வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தில் பொதுமன்னிப்பு தொடர்பாக இலங்கை தூதரகம் மற்றும் இந்திய தூதரகத்தின் பொதுமன்னிப்பு தொடர்பான ஒரு நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றோம். குவைத்தில் வருகின்ற ஜூன் 13ஆம் தேதி குவைத்தில் ஈத் அல் அதா பெருநாள் தொடர் விடுமுறை நெருங்கி வருகின்றது. ஆகவே குவைத் சிறப்பான திட்டத்தை அறிவிப்பில் பொதுமன்னிப்பு காலம் வருகின்ற ஜூன் 17ஆம் தேதி முடிவடைகின்றது. ஆகவே 3 மாத காலம் கொடுக்கப்பட்ட சூழலில் அனைத்து மக்களும் வருகின்ற ஜூன் 13ஆம் தேதிக்குள் பொதுமன்னிப்பில் குவைத்திலிருந்து வெளியேறவும் குடியுரிமை முறைப்படுத்தவும் அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். குவைத் நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு சரிய ஆவணங்களின்றி தலைமறைவாக இருப்பவர்கள் 13ஆம் தேதிக்கு முன்பாக தூதரக விண்ணப்ப மையங்களில் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். தாயகம் செல்லாமல் பொது மன்னிப்பை புறக்கணிப்பவர்கள் ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு தூதரகம் வந்து ஊருக்கு செல்ல அவுட் பாஸ்போர்ட் கேட்டால் நிச்சயம் தூதரகம் பாஸ்போர்ட் எடுத்து தராது என்பதையும், நீங்கள் காவல் நிலையங்கள் சென்று முறையாக கடிதம் பெற்றால் மட்டுமே பாஸ்போர்ட் கிடைக்கும் என்பதையும் அறிய தருகின்றோம். நீங்கள் காவல் நிலையம் சென்றால் கைதாகுவீர்கள், சிறையில் அடைக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படலாம். ஆகவே மீதம் இருக்கின்ற 6 தினங்களுக்குள் தயவு கூர்ந்து தாயகம் சென்று பொதுமன்னிப்பில் தாயகம் சென்றிட வேண்டி வேண்டி நிற்கின்றோம். இதுவரை குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 35,000 நபர்கள் தாயகம் சென்றிருப்பதாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கின்றது. ஆகவே சரியான முறையில் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உள்துறை அமைச்சின் விசேட அறிவித்தலில் இன்னொன்றையும் சொல்லியிருந்தார்கள். பொது மன்னிப்பு அறிவிப்பு தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் சராசரியாக 1000 பேர் தங்கள் நிலையை திருத்துவதற்கு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களுக்கு சென்று கொண்டிருந்ததாகவும், காலக்கெடு முடிவடைந்த நிலையில் நாடு முழுவதும் பாதுகாப்பு சோதனைகள் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் உள்துறை அமைச்சின் விசேட பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். குவைத்தில் ஈத் அல் விடுமுறை நாட்களில் சேவை செய்ய பொது மன்னிப்பு மையங்கள் தயாராக இருக்கின்றன. குவைத்தில் சட்டவிரோதமாக வசிப்பவர்கள் குவைத்தில் தங்குவதை சட்டபூர்வமாக்கவும் அபராதமின்றி நாட்டை விட்டு வெளியேறவும் அனுமதிக்கும் பொது மன்னிப்பு காலம் ஜூன் 17ஆம் தேதியுடன் முடிவடையும். அதன் பிறகு மீறுபவர்கள் எவரும் காப்பாற்றப்பட மாட்டார்கள் என்று உள்துறை அமைச்சின் பேச்சாளர் அறிவித்திருக்கிறார். குடியிருப்பு விவகாரங்களுக்கான பொது நிர்வாக பிரிகேடியர் தஜீஸ் ரெசிடென்சி அலுவலகத்தின் உள்ளூர் செய்தித்தாளுக்கு அளித்த விசேட நேர்காணலில் இதனை சொல்லியிருக்கின்றார். ஜூன் 17ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு மேல் கால அவகாசம் நீடிக்கப்பட மாட்டாது என்றும், எஞ்சிய 10 நாட்கள் பொன்னான வாய்ப்பாக கருதி இகாமா மீறுவோர் பயன்படுத்தி கொள்ள முன்வர வேண்டாம். பொதுமன்னிப்பு அறிவிப்பின் தொடக்கத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் சராசரியாக 1000 பேர் தங்கள் நிலைமையை திருத்தியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இதுவரை 35,000 நபர்கள் இன்று வரை இந்த பொதுமன்னிப்பு காலங்களில் சிறந்த முறையில் பயன்படுத்தி இருப்பதாகவும், இன்னும் 85,000 அல்லது 80,000க்கும் மேற்பட்ட சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் குவைத் நாட்டில் இன்றும் பணியாற்றி கொண்டிருப்பதாக உள்துறை அமைச்சின் பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். இந்த பொது மன்னிப்பு காலங்களை பயன்படுத்தியவர்களின் வீதங்கள் மிக குறைவு என்றும் சொல்லப்படுகின்றது. 6 கவர்னரேட்டுகள் இருக்கும் குடியிருப்பு பிரிவுகளுக்கு முஃபாரக் அல் கஃபீர் மற்றும் ரிக்காயில் அமைந்திருக்கும் பிரத்யேகமாக நியமிக்கப்பட்ட மையங்களில் பொது மன்னிப்பை முடிக்க முடியும். முஃபாரக் என்ற ரிக் மையங்களில் பிற்பகல் 3 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரை வாடிக்கையாளர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அடுத்த சோதனையில் பிடிபடுபவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். குவைத்திலிருந்து வாழ்நாள் தடை செய்யப்படுவார்கள். புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் மற்ற GCC நாடுகளுக்கும் நுழை தடை விதிக்கப்படும். ஏனென்றால் தற்சமயம் பயோமெட்ரிக் அடிப்படையில் கைரேகை பதிவுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. இந்த கைரேகை பதிவுகள் அனைத்து GCC நாடுகளுக்கும் பரிமாற்றம் செய்யப்பட இருக்கின்றது. ஆகவே மனிதாபிமானத்தை கருத்தில் கொண்டு இந்த மையங்கள் பக்ரீத் விடுமுறை நாட்களிலும் செயல்படும் என்று அறிவித்துள்ளனர். அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கான கடன் பட்டவர்கள் கடனை செலுத்தும் வரை பொது மன்னிப்பை பயன்படுத்தி கொள்ள முடியாது என்று மஸ்ஜித் அண்ட் முதாரி அறிவித்திருக்கின்றார். இதையும் மீறி இருக்கப் போகும் நபர்களுக்கு என்ன தண்டனை என்பதை நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். மற்ற GCC நாடுகளுக்கும் நீங்கள் பயணம் செய்வதையும் இடநிறுத்தம் செய்யப்பட வேண்டிய சூழலில் இருப்பீர்கள் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அல் சால்மியா பகுதியில் ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அல் சால்மியா பகுதியில் தனது உடன் பிறந்த சகோதரியுடன் ஏற்பட்ட வாய் தகராறில் லெபனான் நாட்டு நபர் ஒருவரை உள்துறை அமைச்சு கைது செய்திருக்கிறது. அப்போது அவர் தனது உடன் பிறந்த சகோதரியின் கழுத்தில் கத்தியினால் குத்தியதினால் சண்டை மூண்டதாகவும், பாதிக்கப்பட்டவர் உடனடியாக மருத்துவமனையின் விசேட கவனிப்புக்கு கொண்டு வந்ததாகவும், யாஃப்ரியாவில் இருக்கும் முஃபாரக் அல் கஃபீர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும், ஒரு குடும்ப விவாதத்தின் போது சந்தேக நபர் தனது சகோதரியின் நடத்தையை விமர்சித்த போது அசாதாரணமான குடும்பத்தை பற்றிய கருதியதனால் இந்த குடும்ப மோதலாக இது உருவெடுத்திருக்கிறது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நன்றி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு குவைத் பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம்.